Welcome to Shristi Farms. இது நம்ம பண்ணையில் வந்து last Sunday எடுத்த ஒரு சின்ன அறுவடை. இதில் இந்த சிறு பாவக்காய் அறுவடை எடுத்திருந்தோம். ரொம்ப அமேசிங்காக இருந்தது. டேஸ்ட் வாஸ் வெரி எக்ஸலண்ட்டு, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ ஆக்சுவலி நான் எதுக்கு பதிவு பண்ணியிருந்தேன்னா, நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தாங்க, லாஸ்ட் இயர் ஸ்ருஷ்டி ஃபார்ம்ஸில் வந்து நிறைய காய்கறிகள் கீரைகள் எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான பதிவாக தான் வந்து இதை போடுறேன். ஆக்சுவலி லாஸ்ட் இயர் பார்த்தோன்னா எங்கள் பண்ணையில் வந்து நிறைய ரிசோர்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அது ஒரு மேஜர் ரீசன். அதை தவிர வந்து மேஜர் இஷ்யூ வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். இப்போ நம்ம சென்னை செங்கல்ப நம்ம பண்ணை வந்து செங்கல்பட்டில் இருக்குது. செங்கல்பட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஜூன் ஜூலை வந்து மழை பெஞ்சதோடு சரி ஆடிப்பட்டத்துக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது. ஆஃப்டர் that வந்து நவம்பர் அந்த மாதிரி தான் வந்து மழை இருந்தது. அந்த மழை பொழிவும் பார்த்திங்கன்னா வந்து பயங்கர வந்ததுன்னா வந்து it was very drastic. So நம்ம வந்து விதைகள் போட்டோம், நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே தான் இருந்தோம். விதைகள் போட்டோம், பயிர் செடி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுருந்தோம். பட் ஒரு டக்குன்னு ஒரு மழை வந்ததுன்னா பயங்கரமாக அஃபெக்ட் ஆச்சு. ஸோ இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வந்து it's an alarming warning. ரொம்ப ரொம்ப வந்து விவசாயத்தை வந்து ரொம்பவே பாதிக்குது. ஸோ நாங்களும் இதுக்கு வந்து நியூ நியூ மெத்தட்ஸ் வந்து இப்போ கையாண்டு இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்க்கு ஏற்றாப்புல எப்படி பண்ணணுன்றதை வந்து முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். ஹோப்ஃபுல்லி இந்த வருஷம் அதில் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். So we'll do we'll try to give our best. இப்போ இந்த இந்த அறுவடை பார்த்திங்கனாலே தெரியும், இந்த அவரை வெண்டை எல்லாமே வந்து நல்லா வச்சு விதைகள் வச்சு எல்லாமே வந்தது. பட் அதற்கான வந்து க்ரோத்து வந்து because of மழை இந்த ரீசன்னால் வந்து வரவே இல்லை. ஸோ அந்த நிறைய கிளைகள் வந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து செடியிலேருந்து நிறைய அறுவடை எதிர்பார்க்கலாம். பட் அந்த எப்படி இருந்ததோ it's called a stunt growth மாதிரியே வந்து இருந்தது. இவ்வளோ பெரிய ஏரியாவில் வச்சு we are not able to get the yield. அதான் வந்து ரியாலிட்டியே. எங்களோட தொடர் முயற்சியை வந்து கைவிடாமல் இயற்கையோடு இணைந்து வந்து பயணிக்கிறோம். கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து இந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். Thank you.